போதும் போதும், அந்த இருக்கு அப்பா வச்சிருவாரு. அப்பா வச்சிருவாரு. பலூன் இருக்கிற வரையும் கொடுப்போம். போறோம் போறேன். ஏய், ஏன் எல்லாம் அப்படியே ஊதுறீங்க? பலூன் யாரும் ஊதாதீங்க, பலூன் ஊதாதீங்க.
சரி, இப்போ
ஒண்ணும் இல்ல, இப்ப நம்ம சரி
கூப்பிட்டா
இங்க வாங்க, இப்படி வாங்க.
ஊதி உடைச்சிட்டு இங்க ஒடியார சொல்லுங்க.
அது ஒண்ணும் ஊதல, வெடிக்கலன்னா பரவாயில்ல. ஊது ஊது, வெடிக்கலனாலும் பரவாயில்ல, அழுவாத.
வெடிக்கலனாலும் பரவாயில்ல, நீ ஊதுனா போதும். வெடிக்கலனாலும் அழுவாண்டா அழுவாண்டா.
ஊது, ஏன் அழுவுற?
சரி அண்ணா, இங்க வந்து நின்னுங்க.
ஊதி உடைச்சிட்டு இங்க வர சொல்லுங்க.
ஆளு நிக்குதுங்கிற.
இல்லைங்க,
சொல்லிட்டு
உடச்சிட்டு இந்த சொல்லிடுங்க.
இல்லைன்னா அங்க போடுங்க. சேஜுக்கு அனுப்பி விட்டுருங்க.
அதான் பிரச்சனை இல்லை.
அண்ணா அண்ணா சேஜுக்கு போடுங்க.
ஊதி உடச்சிட்டு இங்க வர சொல்லுங்க.
உடைச்சிட்டு அங்க போக சொல்லுங்க.
அது வேண்டாம், இல்ல நம்ம போய் புடிச்சுக்குவோம்.
சேஜுக்கு.
ஏன் புடிச்சுக்கோ,
சரி சரி.
சின்ன பிள்ளைங்க தானே, தெரியாது இல்ல.
நீங்க இங்க வந்து நின்னுங்க.
ஒரு ஆள் எங்க வர சொல்றீங்க? பக்கத்துல
ரெண்டு பேரும் நிக்கலாங்க. நடுவுல ஒரு ஆள், அங்க லாஸ்ட்ல ஒரு ஆளுங்க.
இந்த போட்டிக்கு நடுவராக கிராம உதவியாளர் ராமராஜன் ஐயா அவர்களையும் சேச நண்பர் சண்முகநாதன் ஐயா அவர்களையும் நடுவர் பொறுப்பேற்று நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் இடையூறு இல்லாதவர்கள் தங்களது பிள்ளைகளை களத்தில் இறக்கிவிட்டு ஒரு ஸ்டெப் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி நின்னுக்குங்க. யாரும் பலூனை முன்னாடியே ஊதக்கூடாது, ஓகேவா? கையால் உடைக்கக்கூடாது, ஊதி உடைக்க வேண்டும். பலூனை வாயால் ஊதி உடைக்க வேண்டும். விசில் ஊதிய பிறகுதான் ஊத வேண்டும். நடுவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் சரியான 3 நபர்களை தேர்ந்தெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிவுற்றவுடன் 4, 5, 6 வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான காய் சேகரித்தல், அதனைத் தொடர்ந்து 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான ஊசிகள் கோர்த்தல், 6, 7, 8, 9 வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான கனியும் கரண்டியும் ஆகிய 3 போட்டிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஆம்,
கல்லு குத்து, கல்லு குத்து, கல்லு குத்தம்.
ஏய், இப்போ வரேன். எடுத்துரு எடுத்துரு எடுத்து.
போட்டி துவங்க இருக்கின்றது. பலூன் ஊதி உடைத்தல், கண்ணு சிமிட்ட நேரத்துல தயாராக இருங்கப்பா. போட்டியாளர்கள் சரியாக தேர்வு செய்யுங்கள்.
ஜோரா கைத்தட்டுங்க பாருங்களா. பலூன் உடையுதா? ரெண்டு உடைந்து விட்டது. ஒரு போட்டு ரெண்டு அதான் பயங்கரமா உடையுது.
அவ்வளோ முடிஞ்சது. அது எப்போ உடைஞ்சுன்னு தெரியாதுல்ல. கிள்ளி வச்சுட்டு ஊத வேண்டியதான். ஊதும் போதே கிள்ளி விட வேண்டியதானே.
அது உடையாது. எல்லாம் அப்படிதான் உடைக்குது.
அடுத்ததாக ஊசி நூல் கோர்த்தல் போட்டி 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கானது. 8, 9, 10 படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான ஊசி நூல் கோர்த்தல் அவர்கள் களத்தில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஹரிகிருஷ்ணன், மகேந்திரன், முருகேசன், சத்யராஜ் இந்த நண்பர்கள்லாம் கொஞ்சம் நீலவேகம் ஐயா அவர்கள் எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா அந்த போட்டிக்கு. ஊசி நூல் கோர்த்தல் 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு மாணவிகள்.
ஏன் அடிக்கிறா? விடு விடு, கணக்கட்ட மறுபடியும் எதுக்காகும்? அடிக்காத மாப்பிள வேற.
இங்கிட்ட ஊற்றணும், இங்கே போட்டு வேண்டியதான். இங்கிட்ட அங்கிட்ட சேர்த்துக்க வேண்டியதான்.
அப்படியா?
இங்கிட்ட சரி சரி, கொஞ்சம் கூட போட்டுமே.
இங்க ஆத்தி போட்டுவோம், ஆத்தி போட்டுவாங்க, இங்க ஆத்தி போட்டுவோம்.
சரி, அப்ப இதை அடிச்சு
அது கிடக்கட்டு பரவாயில்ல விடு. என்ன இது?
இன்று மிகப்பெரிய பொங்கல் விளையாட்டு விழா இந்த பகுதியில் சீராக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய வெளியூர் மற்றும் உள்ளூரில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்களையும் தாய்மார்களையும் கிராமவாசிகளையும் இளைஞர்களையும் விளையாட்டு வீரர்களையும் வீராங்கனைகளையும் மீண்டும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று அன்போடு மகிழ்கின்றோம். இன்னும் பலவிதமான போட்டிகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அடுத்ததாக ஊசி நூல் கோர்த்தல் போட்டி 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான ஊசி நூல் கோர்த்தல்.
ஆ உட்கார்.
அது முடிவுற்றவுடன் கணிதம் கரண்டியும் மாணவிகளுக்கானது. 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு மாணவிகளுக்கானது. 6, 7, 8,
எங்க நிக்க விட்டுருவோம் ஒரு பாதி பேரை.
அவங்க நேரம் பார்த்தீங்கன்னா கோடு போடணுவா.
8, 9, 10.
ஆள் நிக்க விட்டுருவோம். அதுல இருக்குன்னு ஆள் நிக்க விட்டுருவோம். அது என்ன கோடு போடு. சரி போடு.
எத்தனை பேரு அங்க? எத்தனை பேர் நிக்குதோ? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20 நிக்கி. 20 நிக்கும் இருக்கு.
அதான் ஊசி தினக்கு மரமால.
சொன்னாரு.
இது 6, 7, 8.
6, 7, 8ஆ?
6, 7, 8 தானே?
ரவி, ஊசி எத்தனை இருக்கு?
8, 9, 10. அதனைத் தொடர்ந்து முட்டை உடைத்தல் போட்டியும் நடைபெற இருக்கின்றது.
20 இருக்குமா?
ஒரு வித்தியாசமான போட்டி. இந்த போட்டிக்கான பரிசினை வழங்குபவர் தமிழ்நாடு காவல்துறை உத்தராவதி ஐயா அவர்கள். நண்பர் ராமஜெயம் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். வேதமூர்த்தி சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் அனைத்து நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். Harikrishnan,
இந்த பக்கம் சேர்க்கணும்.
M Dharmaraj, G Dharmaraj, Navamani ஆசிரியர் மற்றும் அனைத்து நண்பர்களையும் அசோக், அருண், யுவராஜ், இன்னும் பெயர் குறிப்பிட நிறைய பேர் இருக்கின்ற காரணத்தினால் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம்.
இந்த திருப்பி அங்க
எத்தனை ஊசி இருக்கு?
அது எதுக்கு நேரம் நிக்குதுண்ணே? அது எதுக்கு நேரம் நிக்குதுண்ணே?
இந்த போட்டிக்கான ஊசி கோர்த்தல் போட்டிக்கான பரிசினை வழங்குபவர் டி ஹரிகிருஷ்ணன், ITI, Maruthur வடக்கு. ஊசியில் கோர்த்தல் போட்டி 8, 9, 10 பயிலும் மாணவிகளுக்கானது. இந்த போட்டிக்கான பரிசினை வழங்குபவர் டி ஹரிகிருஷ்ணன், ITI, Maruthur வடக்கு. நடந்து முடிந்த பலூன் ஊதி உடைத்தல் போட்டிக்கான பரிசினை வழங்குபவர் சுமத்ரா சிமெண்ட் ஒர்க்ஸ், மருதூர்.